அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மாபெரும் குதிரத்தால் இருபத்தி மூணாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் தொழுதிருக்கிறோம். தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் வைக்க இருக்கக்கூடிய நோன்புகளையும் இன்னும் பிற அமல்கள் இன்றைய தினம் செய்தவைகள் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் சஹருடைய முடிவு நான்கு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம். ஃபஜ்ருடைய பாங்கு ஐந்து மணிக்கும் ஃபஜ்ருடைய தொழுகை ஐந்து மணி பதினைந்து நிமிடத்திற்கும் இன்ஷா அல்லாஹ் நடைபெறும். நோன்பு திறப்பு வழமையாக ஆறு இருபத்தி ஒன்பது தான். அல்லாஹினுடைய கிருபையால் இன்னும் ஒரு வார காலமே இந்த ரமலான் முடிவதற்கு இந்த புனிதமிகு சங்கைமிகு கண்ணியமான இந்த நோன்பும் நிறைவு வருவதற்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் அல்லாஹிடத்திலே ஒவ்வொரு உறுப்பும் நோன்பு நோற்கக்கூடிய முறையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அது எப்படி ஒவ்வொரு உறுப்பும் நோன்பு வைக்கும்? நாம் நோன்பு வைக்குகிறோம், ஆனால் ஒவ்வொரு உறுப்பும் எப்படி நோன்பு வைக்கும்? கை நோன்பு வைக்கும். இந்த கையின் மூலமாக தீமைகளை செய்யாமல் இருக்கணும். அப்போது கை நோன்பு வைப்பதாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதே போன்று கால், தீயதின் பக்கம் நடக்காமல் இருக்கக்கூடிய கால்கள் நோன்பு வைத்தது.
நம்முடைய கால்கள் தீமையான செயல்கள், தீய செயல்களை பார்ப்பதற்கோ அல்லது அதை செய்வதற்கோ அதை எண்ணி நடந்தால் அந்த கால் நோன்பு வைக்கவில்லை. அந்த காலின் மூலமாக பாவம் ஏற்படுகிறது. அதே போன்று வாய், அல்லாஹ் தனது மறையிலே சொல்லும் பொழுது அல்யௌம நஹத்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அல்யௌம நஹத்திம், அன்றைய நாளில் கியாமத்து நாளில் முத்திரையிடப்படும். அலா அஃப்வாஹிஹிம், அவருடைய வாய்க்கு முத்திரையிடப்படும். இப்போ வாய் எதுவுமே பேசாது. வாய் பேசாத போது அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் எல்லாம் பேசும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன், என்ன செய்தார்களோ அதையெல்லாம் கால்களும் சொல்லும். இப்போ கால் கை அனைத்துமே அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும். நான் இந்த இடத்துக்கு போனேன், இந்த கை நான் இன்னதை தொட்டேன், இந்த கை நான் இன்ன இன்னதை செய்தேன் கெடுதியெல்லாம். அதே போன்று காது கெடுதியை, கெட்ட பேச்சை கேட்காதவரை அது நோன்பு வைத்திருக்கிறது. கண் தன்னுடைய கண்ணால் தீயதை பார்க்காதவரை அது நோன்பு வைத்திருக்கிறது. இப்போ தீயதை பார்க்காத வண்ணமாக நாம் அதை பாதுகாக்க வேண்டும். அப்போதுதான் அந்த கண் என்று சொல்லக்கூடிய உறுப்பு நோன்பு வைத்ததாக அர்த்தம். இப்போ காதின் மூலமாக நாம் பேசுவது கேட்பது எதுவுமே அதில் அந்த காதின் மூலமாக இருக்கக்கூடாது. பேசுவதை கேட்பது என்பது அந்த காது நோன்பு வைத்ததாக அர்த்தமாகாது. அப்போ காதையும் நாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், புறம் பேசுவது விபச்சாரத்தை விட மிக கூடியது என்று சொல்வார்கள். விபச்சாரம் என்பது பெரிய பாவம். இப்போ அதை விட கொடியது புறம் பேசுவது என்று சொன்னார். விபச்சாரம் செய்தவன் அல்லாஹ்ட்ட பாவம் மன்னிப்பு, நான் இனிமேல் செய்ய மாட்டேன், தெரியாமல் செஞ்சுட்டேன்னு அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிருச்சு. புறம் பேசுதல் என்பது யாரை பற்றி பேசினோமோ அவர்கள் மன்னிக்கணும். அதனால் நாம் நம்முடைய வாயின் மூலமாக எந்த கெடுதியையும் பேசிவிடக்கூடாது. நாம் நம்முடைய உறுப்புகளை பாதுகாப்பாக இந்த ரமலானில வைத்துக் கொள்ள வேண்டும். ரமலான் முடிந்த பிறகும் நாம் எப்படி வேணாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பது அர்த்தம் அல்ல. அப்போதும் நம்முடைய உறுப்புகள், ஏன்னா உறுப்புகள் சாட்சி சொல்லும். இப்போ அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லக்கூடிய அந்த நிலை மறுமையிலே ஏற்படும். அடுத்து நாம் செய்யக்கூடிய துஆக்கள் அல்லாஹ் இடத்துல அதிகமாக துஆ செய்யணும். நான் துஆ செஞ்சுட்டு, நான் ஃபஜ்ரில் துஆ செஞ்சேன் அல்லது தராவியில் செஞ்சேன், கியாமுல்லையில் செஞ்சாங்க துஆ, நம்மளும் ஆமீன் சொன்னமே, என்ன லொஹருக்கே நமக்கு பலன் கிடைக்கலையே அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. மகரிபில் கேட்டுட்டு உடனே இஷாவில் நம்மளுக்கு கிடைக்கலையே, நம்ம அல்லாட்ட கேட்டோமே, அழுது கேட்டோமே என்று நாம் எதிர்பார்க்கக்கூடாது. அது முதல்ல முக்கியம் துஆவில் அந்த நம்பிக்கை வேணும். அல்லாட்ட கேட்டுட்டோம், அந்த அல்லாட்ட கேட்ட துஆ என்பது மூன்று விதமாக நமக்கு வழங்கப்படுகிறது. ஒன்று, நாம் கேட்கக்கூடிய துஆ இருக்கிறதே அது கேட்டவுடன் கிடைக்காது, தாமதமாகும். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் ரொம்ப கொடுமைப்படுத்துறான், ரொம்ப தொல்லை, இந்த மார்க்கத்திற்கு பெரும் அநியாயம் செய்கிறான் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாட்ட கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி, அல்லாட்ட பேசுவதற்குரிய ஒரு ஆற்றலையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான், கலீமுல்லா. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டு ஃபிரௌனுக்கு அந்த துஆ ஒப்புக்கொள்ளப்பட்டு எப்போது அல்லாஹ் தண்டனையை ஃபிரௌனுக்கு கொடுத்தான் என்று சொன்னா நாற்பது வருஷம் ஆச்சு. நாற்பது வருஷம் கழிச்சு தான் அவன் நைல் நதியில மூழ்கடிக்கப்பட்டான். அப்ப துஆவின் மூலமாக தாமதங்கள் ஏற்படும். அல்லாஹ்வுக்கு தெரியும், இதை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, அவசரப்பட்டு கேட்டுட்டான், எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். ரெண்டாவது, நாம் கேட்ட துஆ அல்லாஹ் ஒப்புக்கொண்டான், ஆனால் அதை கொடுக்கல. காரணம், ஏதோ ஒரு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆபத்து, அது அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நீக்கியிருக்கிறான், அதனால நம்ம கேட்டதை கொடுக்கல. நம்ம கேட்டதை கொடுத்திருந்தா அந்த ஆபத்து நமக்கு வந்திருக்கும். இப்போ அந்த ஆபத்தை அல்லாஹ் நாம் கேட்ட துஆவின் மூலமாக நீக்கி இருக்கிறான். யா அல்லாஹ், எனக்கு அந்த பரக்கத்தை கொடு, இந்த வேலை எனக்கு நடக்கணும், சீக்கிரம் அதை நடத்து அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம், அது நடக்கலை. ஆனால் ஏற்கனவே நம்ம போனால் ஒரு ஆக்சிடென்ட்ல ஏதோ காலை கையை போகும், ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு. அந்த ஆபத்தை இந்த துஆவின் மூலமாக நீக்கிட்டு நம்ம கேட்டதை அல்லாஹ் கொடுக்கல. மூணாவது, நம்ம கேட்ட துஆ ஒப்புக்கொள்ளப்படும், ஆனால் அல்லாஹ் இவனுக்கு இதை கொடுத்தோம்னா சரியா வராது. எல்லாருமே பணக்காரங்களா இருந்தால் யார்கிட்ட போய் ஜக்காத்து கொடுக்குறது, யார்கிட்ட போய் தர்மம் கொடுக்குறது? இதே போல ஒரு காலம் வரும், அதிகமா எல்லாரும் வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, ஜக்காத்து கொடுக்கறதுக்கு போய் தேடுவாங்க, யாராவது இருக்காங்களா இருக்காங்களா ஜக்காத்து போய் கொடுப்போம் என்று கேட்கக்கூடிய நிலை வந்துவிடும்.
இப்ப நான் கேட்ட துஆவை அல்லாஹ் ஒப்புக்கொண்டான், ஆனா எதுவுமே பலன் கொடுக்கலையே. என்ன நானும் நல்லதாக தான் செய்கிறேன், எந்த ஒரு தவறும் செய்யறதில்லை. மற்றவங்களும் சொல்றாங்க நல்ல மனுஷன், ஒரு இஹ்லாஸான மனுஷன், நல்லது அதிகமாக செய்கிற மனுஷன் எல்லாம் சொல்றாங்க. நம்மளும் அல்லாட்ட கேட்கிறோம், இதுவரையும் நம்மளுக்கு அல்லாஹ் கொடுக்கலையே. மூணாவது காரணம், அல்லாஹ் இதற்குரிய பலனை இவனுக்கு இப்போது கொடுக்கக்கூடாது, மறுமையில கொடுப்பான். ஏன்னா இவன் குறைவாக நன்மை செஞ்சிருக்கிறான், அல்லது மறுமையில கொடுத்தா இவனுக்கு உயர்ந்த தர்ஜாக்கள்லாம் கிடைக்கும், அதனால இப்போ கொடுக்க வேணாம். இப்போ அல்லாஹ் அதை நிறுத்தி வச்சிருக்கிறான், ஒப்புக்கொண்டான், ஆனால் அதனுடைய பலனை மறுமையில அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா மறுமையில ஒரு சின்ன நன்மை கிடைச்சாலும் நம்மளுக்கு போதும், பெருசா கருதுவான். அவ்வளவு தேவைப்படும் நன்மைகள். சும்மா அல்லாஹ் சாதாரண குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நீங்க சாதாரணமாகலாம் சொர்க்கத்தை அடைய முடியாது. நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? அல்லாஹ் கேட்குறான், நீங்க நினைக்கிறீங்க நமக்கு உடனே சொர்க்கம் வந்துடும் கிடைச்சிரும் அப்படின்ட்டு. கஷ்டப்படணும், சிரமப்படணும், அதுக்கும் சில நிபந்தனைகள்லாம் உண்டு. அதனால குர்ஆனில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த ஆயத்தின் பிரகாரம் பார்த்தா நம்ம சொர்க்கம் உனக்கு உடனே கிடைச்சிராது. அல்லாஹ்வுடைய கிருபை வேணும், நாம் செய்த அமல்களை அல்லாஹ் பார்ப்பான். இப்படி எல்லாவற்றையும் பார்த்து பாவம் நின்றெல்லாம் தொழுதான், கஷ்டப்பட்டோம், இந்த கஷ்டத்திற்கு பலன் உண்டு. துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்கிறான், ஆனால் அதற்குரிய பலனை மறுமையில தருகிறான். காரணம் அல்லாஹ்விற்கு தான் தெரியும், அதை கொடுத்தா இவனுக்கு என்ன விபரீதம் ஏற்படும், என்ன விளைவுகள் தீமைகள் ஏற்படும் தெரியும். அதனால இந்த மூணு தின நிபந்தனைகள் அல்லாஹ் ஒப்புக்கொள்வான். நம்ம கரம் நீட்டியதை கரத்தை அல்லாஹ் வீணாக ஆக்குறது இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அந்த துவாவினுடைய பலன் ஒன்று இந்த உலகத்தில் கொடுத்தா நல்லது அப்படின்னு கொடுத்துருவான், அல்லது அந்த துவாவின் மூலமாக நம்முடைய ஆபத்துகள் நீங்கி இருக்கும், நம்முடைய பிரச்சனைகள் நீங்கி இருக்கும், எத்தனையோ கஷ்டங்கள் நீக்கப்பட்டிருக்கும். நாம் கேட்ட துவா அதனுடைய பலனை அல்லாஹ் மறுமையில தருவான். அதனால நாம் அல்லாஹ் இடத்திலே இந்த இத்துக்கும் நன்னால் கேட்போம். அல்லாஹு தாலா அவசியம் நமக்கு தருவான். இந்த உலகத்தில் நமக்கு பரக்கத்து வேணுமா? நிறைய செல்வம் வேணும், நல்ல பரக்கத்து வேணும். ஒரு தொழில் துறையில விவசாயத்தில் நமக்கு பரக்கத்து வேணும். அல்லாஹ் அதுக்கும் சொல்றான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கும் வழிகாட்டியிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். இந்த துவா இத்துக்கும் இரண்டாறு நம்ம அதிகமாக கேட்போம் அல்லாட்ட. அவசியம் அல்லாஹ் கொடுப்பான். யா அல்லாஹ், இந்த சிறப்பான இருபத்தி மூணாவது இரவு தராவை தொழுது விட்டு இடத்திலே நாங்கள் கேட்கிறோம்.
வந்தவங்க நாங்கள், வராதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் சேர்த்து நாங்கள் கேட்குறோம். யா அல்லாஹ் அவர்களுக்கும் ஹிதாயத்து செய். அவர்களும் எத்தனையோ பேர்கள் உடல் நலம் இல்லாமல் இருக்கிறார்கள். நாங்களும் போய் தொழுகணும் நோன்பு வைக்கணும்ன்ற ஆர்வத்தோட கவலையோடு இருக்கிறாங்க. யா அல்லாஹ் அவர்களுக்கும் உடல் நலத்தை கொடு, எங்களுக்கும் அதிகமான பரக்கத்தை கொடு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று இந்த துஆவை ஒப்புக்கொண்டு இதனுடைய பலன் மூலமாக எந்த ஒரு ஆபத்துகளும் இல்லாமல் எங்களுக்கு நிம்மதியாக வாழக்கூடிய, நீண்ட ஆயுளோடு நாங்கள் வாழக்கூடிய, நல்ல அமல்கள் அதிகமாக செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடு. மறுமையிலே இதனுடைய பலனை அதிகமாக யா அல்லாஹ் எங்களுக்கு கொடு. யா அல்லாஹ், நாங்கள் செய்த அமல்களின் மூலமாக நாங்கள் கேட்கவில்லை, உன்னுடைய கருணையால், உன்னுடைய கிருபையால், உன்னுடைய ஆற்றலால், குதுரத்தால் நாங்கள் நீ எதையும் கொடுப்பதற்கு சக்தி வாய்ந்தவன். யா அல்லாஹ் உன்னிடத்திலே நாங்கள் கேட்கிறோம். எங்களுடைய துஆவை கபூல் செய்து எங்களுடைய ஹாஜத்துகளை நிறைவேற்றி தந்தருவாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. اللهم اقض حاجاتنا يا قاضي الحاجات واشف مرضانا وطول حياتنا برحمتك يا ارحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.